Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். Hallelujah. இந்த நாளில் கூட அன்பானவர்களே, இந்த காணொளி மூலமாக ஆண்டவருடைய பிரசன்னத்தை உங்களோடு கொண்டு வருவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். Thank you, Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. சொல்லுங்க, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த புதிய நாள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாங்க. இந்த புதிய நாளில் சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய நினைவெல்லாம் நீங்க தான்ப்பான்னு சொல்லுங்க. ஹalleluya. அப்படியே இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வரி பாடலை பாடி நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி கனம் பண்ணி நம்ம இந்த வார்த்தையை கேட்க போறோம். ஹalleluya. அதனால இந்த வேளையில ஒவ்வொருவரும் சொல்லுங்க, என்னுடைய நினைவெல்லாம் நீங்க தான். ராபா ஷாபா ராகா ராதா ரீகா. Thank you அப்பா, thank you அப்பா. அப்படியே கண்களை மூடி சொல்லுங்க, நினைவெல்லாம் உமதாகணும், என் பேச்செல்லாம் உமதாகணும். Thank you father. ரிபா ஷேக்கி நினைவெல்லாம் உமதாகணும். ஹalleluya. ராபா தர கர தர thank you அப்பா. ஹalleluya. ஆண்டவர் சொல்றாங்க, உங்கள் நினைவுகளை காட்டிலும் என் நினைவுகள் பெரிது. ராபா பாபா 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 தூலாபா ஷீலாபா லாகாதாரா. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தகப்பனவர். ஹalleluya. ராபாதாரா. அதனால சொல்லுங்க இந்த வேளையில, ஆண்டவரே என்னுடைய நினைவல்ல உங்கள் நினைவு. சொல்லுங்க இந்த வேளையில, என்னுடைய நினைவெல்லாம் நீங்க தான், நீங்களா மாறணும். ராகா தாரா ஏரே பஷட்டா ரபு ரியான் டரா ப்ரோசா லகரதன. Thank you father. ஹalleluya. சொல்லிடுங்க, நினைவெல்லாம் உமதாகணும் ஜீசஸ், என் பேச்செல்லாம் உமதாகணும். Thank you அப்பா. நாள் முழுதும் வழி நடத்தும். சொல்லிடுங்க, நாள் முழுதும், நாள் முழுதும் ரபா தரா தரி அண்டரா வழி நடத்துங்கப்பா. சொல்லுங்க, நீங்க வாயை திறந்து பேச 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 தேவ ஆவியானுடைய பிரசன்னத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். உன் வாயை விரிவாய் தர நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். இந்த வேளை வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹalleluya. நாள் முழுதும் சொல்லுங்க, நாள் முழுவதும், நாள் முழுவதும். ஹalleluya. இந்த நாள் முழுவதும், இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதும். ஹalleluya. சொல்லுங்க ஒவ்வொருவரும், நாள் முழுதும் வழி நடத்து. நீங்க தான் என்ன வழி நடத்தணும், நீங்க தான் வழி நடத்தணும். ஹalleluya. சொல்லிடுங்க, ஒவ்வொருவரும் சொல்லுங்க, வழி நடத்தும் ஆவியானவர் அவர். ஹalleluya. Thank you அப்பா. நாள் முழுதும் வழி நடத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும். Thank you daddy. உங்க விருப்பம் செயல்படுத்தும். ஹalleluya. சொல்லுங்க, ஒவ்வொரு ஆளுகை செய்யும் ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. ராபா ஷேகா ராபா தாரா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே, ஆளுகை செய்யுங்க. ராபா கதா ராபா. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ஆவியானவரே நீங்க உங்க சிந்தை பிறக்கட்டும். ராகடா ரஷ டாரா பாரா கரா தன வல்லமை இறங்கட்டும். இந்த நேரம் வல்லமை இறங்கட்டும். ஹalleluya. என்னோடு இணைந்து துதித்துக் கொண்டு ஒவ்வொருவர் மீது தேவ மகிமை உதிக்கட்டும் அப்பா. ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும் அப்பா. தகப்பனே பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும். ஹோ சகரபாதாரா.
இனி மரபோதோரகரதன ரதன ஷாலா பரகதனா. Thank you அப்பா, thank you அப்பா, நன்றி ஆண்டவரே. எண்ணிலடங்காத அதிசயங்களை செய்கிறவரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே. லாசா டாரா பாதரா கதரா. உங்கள் நினைவுகள் எல்லாம் ஆண்டவரே எங்களுடைய சிந்தையிலே எங்கள் நினைவுகளாய் மாறும் பொழுது எண்ணிலடங்காத அதிசயங்களும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நீர் உண்டு பண்ண போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா. Thank you அப்பா. இந்த வேளையில அப்பா அந்த பிரசன்னத்தினால நலமாக்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி. இன்னும் அதிகமா இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் பேச போகிறதுக்காய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல இந்த துதி ஸ்தோத்திரங்கள் ஒவ்வொன்றையும் இயேசுவின் வழியாக பிதாவாகிய தேவனுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Father. Praise the Lord. Hallelujah. Thank you Jesus. அன்பானவர்களே, இந்த நாள்ல அப்பா இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆவியானவர் நம்மோடு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்போம். நம்முடைய சிந்தையெல்லாம், நினைவெல்லாம், ஏக்கமெல்லாம் இந்த இயேசுவாக இருக்கட்டும். ஹல்லேலூயா. Thank you Father. Thank you Jesus. நன்றி சொல்லுங்க. இந்த நாள்ல கூட ஒரு காரியத்தை தேவ ஆவியானவர் உங்களோடு பேசும்படியாய் விரும்புகிறார். நீங்களும் நானும் ஒரு ஆவி மனிதன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பானவர்களே, என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நாம் இந்த சரீரத்தில் இருக்கிறோம். சரீரத்திற்குள்ளே ஆவி இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த ஆவி இல்லை அப்படின்னா இந்த சரீரத்துக்கு வேல்யூ இல்லை. ஹல்லேலூயா. இந்த சரீரம் எதனால் இயங்குகிறது அப்படின்னா இந்த ஆவி இருக்கிறதுனாலதான். அப்ப இந்த ஆவி ஒரு மனிதனை விட்டு போயிருச்சு அப்படின்னா இந்த சரீரம் செயலற்றதாக போய்விடும். ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாங்க இந்த நாள்ல, நீங்கள் இந்த மாம்சத்தின்படி வாழ தேவையில்லை. ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இந்த மாம்சம் இருக்கிறது, இந்த மாம்சத்தின் பிரகாரம் நம்ம வாழக்கூடிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. ஏன்னா நமக்குள்ள எது வேல்யூவா இருக்குது? ஆவி. ஹல்லேலூயா. அப்ப அந்த ஆவி தான் இந்த சரீரத்தை இயக்கி கொண்டிருக்கிறது, சரீரத்தை செயல்பட வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப நல்லா தெரிந்து கொள்ளுங்க, இன்றைக்கு இந்த ஆவியோடு இந்த பரிசுத்த ஆவியானவர் இணையும் பொழுது, இந்த பரிசுத்த ஆவியானவர் என்பது கடவுளுடைய வல்லமை. ஹல்லேலூயா. அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் இணையும் பொழுது இந்த மாம்சம் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகி, இந்த மாம்சம் ஆஃப் ஆகி இந்த ஆவிக்குள்ளே இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இருப்பதனால உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் நீங்கள் நினைப்பதாக இருக்காது, மாறாக அவர் நினைப்பதாக இருக்கும். ஏனென்றால் இந்த வேதம் சொல்லுகிறது, ரோமர் புஸ்தகம் 8வது அதிகாரம் 5-6 பாருங்களேன். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு மாம்சத்தின்படி நம்ம நடந்தோம் அப்படின்னா மாம்சத்தின் பிரகாரம் தான் நம்ம சிந்திக்கிறோம். ஆனா இன்றைக்கு நீங்கள் அப்படி சிந்திக்க தேவையில்லை, அப்படி வாழ தேவையில்லை என்று ஆவியானவர் சொல்றாங்க. ஏன்னா நீங்களும் நானும் ஒரு ஆவி மனிதன்.
அப்ப ஆவியானவருடைய இயக்கத்தால நாம் இயக்கப்பட வேண்டும். இந்த ஆவிக்குள்ளே, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையில நம்ம நிரம்பி இருக்கும் பொழுது நாம் ஆவிக்குரியவற்றை சிந்திக்கிறோம். நம்முடைய சிந்தனை ஆஃப் ஆகி ஆவியானவர் நமக்குள்ளிருந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறார், நமக்குள்ளிருந்து செயல்பட ஆரம்பிக்கிறார். அதனாலதான் நம்ம பார்க்கிறோம், அவர் வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார். எப்பொழுது? நம்முடைய பலவீனங்கள்ல. ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆவிக்குரியவர்களா நம்ம மாறணும் அப்படின்றதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. பாருங்க, அதுல தொடர்ந்து 6வது வசனம் சொல்லுகிறது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நல்லா தெரிந்து கொள்ளுங்க, இன்னைக்கு 99% நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆவி மனிதன் என்ற நிலையிலே தான் நாம் வாழ வேண்டும். இந்த மாம்சம் ஒன்றுக்கும் உதவாததாக இருக்கிறது. இந்த ஆவி இல்லை அப்படின்னா அந்த மாம்சம் செயல்படாது, ஒன்றும் இல்லை, அதற்கு பேரே வேற. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையில இணைந்து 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 வாழ வாழ என்ன நடக்குது அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் வரப்போகிறவற்றை அறிவிக்கிறவர். ஹல்லேலூயா. என்னாலும் உங்களோடு இருக்கக்கூடிய ஒரு துணையாளர். ஹல்லேலூயா. இன்றைக்கு அவருடைய சிந்தையில நம்ம வாழ ஆரம்பிக்கும் பொழுது தேவன் சித்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவ சித்தம் என்னவாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஏன் பல நேரங்கள்ல தேவ சித்தம் என்ன என்பது தெரியல அப்படின்னா, இன்றைக்கு மாம்சத்தின் பிரகாரமே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு நம்ம தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா, இன்னைக்கு ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக, ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கும் பொழுது நம்முடைய சித்தம், தேவனுடைய சித்தம் நம்மை குறித்து என்ன இருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாய் அவர் பேசி உங்களோடு இருந்து அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். அதனாலதான் இந்த ஆரம்பத்திலே அவர் சொன்னாரு, நான் வழி நடத்தும் ஆவியானவர். ஹல்லேலூயா. இந்த காலம் ஒரு பரிசுத்த ஆவியானவருடைய காலம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால நாம் இயங்கும் பொழுது தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதற்கேற்றவாறு நாம் வாழ முடியும். தேவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ முடியும். ஹல்லேலூயா. ஏன்னா மாம்சத்தின் படி வாழ்ந்தோம் அப்படின்னா அது தேவனுக்கு விரோதமான பகையாக இருக்கிறது. நம்ம தேவனுக்கு விரோதமான பகையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. மாறாக ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக எதை பார்த்தாலும் ஆவியின் சிந்தையிலே நாம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்து நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் அமைக்கும் பொழுது அன்பானவர்களே, தேவனே உங்கள் மத்தியிலே வெளிப்பட்டு உங்களுக்கு முன்னே சென்று எல்லா தடைகளையும் உடைத்து உங்களை நடத்தி செல்லக்கூடியவராக உங்க வாழ்க்கையில வெளிப்படுவார். அதனால இந்த காலை பொழுதுல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறாங்க.
அவர் உங்களுக்குள்ளிருந்து செயலாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளிருந்து செயலாற்ற விரும்புகிறார். அதனாலதான் இடம் கொடுப்பீர்களா என்று கேட்கிறார். திருவெளிப்பாடு 3:20 கூட நம்ம பார்க்கிறோம். அதில் இப்படியாய் சொல்லப்படுகிறது, இதோ நான் வாசல் படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். யாரேனும் என் குரலுக்கு செவி கொடுத்து கதவை திறந்தால் நான் உள்ளே வருவேன், அவர்களோடு உணவும் அருந்துவேன், அவர்களும் என்னோடு உண்பார்கள் என்று வேதத்தில் ஆண்டவர் சொல்றார். இன்றைக்கு உங்கள் இதய கதவை திறங்கள், உங்கள் இதய கதவை திறங்கள். உங்களை சுற்றிலும் இருக்கிற எப்படிப்பட்ட காரியமாக வேண்டாலும் இருக்கலாம், உங்க இருதயத்தை கலங்கடிக்கக்கூடிய காரியமா இருக்கலாம், அதை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஆவியானவர் என்ன சொல்லுகிறார் என்றதை கேளுங்க. ஆவியானவர் தான் உங்களை நித்தமும் நடத்துகிறவர். யோவான் நற்செய்தியில பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் முழு நிறை உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்தக்கூடியவர். அவர் பொய்யை நோக்கி வழிநடத்தக்கூடியவர் கிடையாது. அப்ப இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஒரு ஆளுகையில வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. அதனாலதான் இந்த ரோமர் 8:14 சொல்கிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு அவருடைய ஆவியினால் நடத்தப்படணும். இந்த மனித ஆவியினாலேயோ இல்ல இந்த மாம்சத்துல இருக்கக்கூடிய இந்த மாம்ச சிந்தையினாலேயோ நம்ம நடத்தப்படக்கூடாது. நடத்தப்பட்டோம் அப்படின்னா நாம் தேவனுக்குரியவர்கள் அல்ல. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதனால இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு தேவை. ஆவியானவரால நம்ம நடத்தப்படும் பொழுது மாம்சத்தினுடைய எண்ணங்கள், ஊனியல்புக்குரிய காரியங்கள் அத்தனையும் அவர் என்ன பண்றாராம்? ஆஃப் பண்றாராம். ஹல்லேலூயா. ஆஃப் பண்ணி ஆவியின் சிந்தையை உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அதனால இந்த நாள்ல பாருங்க, தேவனுடைய புத்திரர்கள் அப்படின்னா தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும் ஒவ்வொரு நொடி பொழுதும். அதனாலதான் ஒவ்வொரு நாள் முழுவதும் வழி நடத்தும் பாட்டு பாடுறோம். நாள் முழுவதும் வழி நடத்துங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உங்க பிரசன்னத்துல நிரப்புங்கப்பா, பிரசன்னத்துல நிரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த பிரசன்னம் இல்லை அப்படின்னா நம்ம வாழ முடியாது. ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் அந்த ஆவிதான் நம்மளை நடத்த முடியும், சரியான பாதையில நடத்த முடியும். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு இந்த ஆவி மனிதன் என்ற அந்த உணர்வு நமக்குள்ளே எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். அந்த ஆவியின் பிரகாரம் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். ஏனென்றால் எபேசியர் புஸ்தகம் 6ல நம்ம பார்க்கிறோம், மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் அல்ல. இந்த மாம்சத்தோடும் ரத்தம் இருக்கக்கூடிய எந்த எதிர காரியங்களோடும் நமக்கு போராட்டம் கிடையாது. மாறாக இப்பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்தகார லோகாதிபதிகளோடும் அதிகாரத்தோடும் துரைத்தனங்களோடும் அசுத்த ஆவிகளோடும் தான் நமக்கு போராட்டம். ஹல்லேலூயா. அதை நல்லா தெரிந்து கொள்ளணும். இன்றைக்கு நம்ம அதை பார்க்கறது கிடையாது. மனிதர்கள் தான் நமக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறோம். மனிதர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனையே கிடையாது, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிரியைகள் தான் பிரச்சனையாக இருக்கிறது. அதைத்தான் எபேசியர் 6:10 நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாய் தெளிவாய் போட்டிருக்கு. அப்ப இப்ப கண்ணுக்கு தெரியாத இப்படிப்பட்ட காரியங்கள் தான் பிரச்சனைகளை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. அப்ப இன்றைக்கு நம்ம மாம்சத்தின் கண்ணுக்கு தெரிகிற அந்த காரியங்களை பார்த்து பார்த்து இதுதான் பிரச்சனை என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அதை பார்த்து ஓடும் பொழுது அதற்கான தீர்வு இருக்காது. மாறாக நீங்கள் ஆவி மனிதன், உங்களுக்குள்ளே ஆவியானவருடைய அபிஷேகத்துல நீங்கள் நிரம்பி ஆவியானவரால் நடத்தப்படும் பொழுது நீங்கள் கண்ணுக்கு தெரியாத அந்த சத்துருடைய வல்லமைகளை எல்லாம் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை மேற்கொள்ளும். ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் சொல்றார், நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய அந்த எபேசியர் 6ல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், தேவன் கொடுக்கக்கூடிய சர்வாயுத வர்க்கங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவார். தேவன் கொடுக்கக்கூடிய சர்வாயுத வர்க்கம். ஹல்லேலூயா. அப்ப தேவன் ஒரு சர்வாயுத வர்க்கத்தை கொடுக்கிறார், வார்த்தையை கொடுக்கிறார், ஆவியின் பட்டயத்தை கொடுக்கிறார், ஆவியானவருடைய பிரசன்னத்தை கொடுக்கிறார், எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம அதை எடுத்துக்கொள்ளாமல் வேற எதையும் எடுத்துக்கொள்ளணும், நம்ம சிந்தையின் பிரகாரம் நம்ம போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நாம் தோற்று போய் விடுவோம். அலகையானவன் ஜெயித்து விடுவான். அதனாலதான் யோவான் 16:33 சொல்ல, உலகத்தில் உங்களுக்கு துன்பம் உண்டு, உபத்திரவம் உண்டு, ஆனால் துணிவுடன் இருங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். இன்றைக்கு இது ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தை நீங்களும் நானும் ஜெயிக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே அவரோடு நாம் பிரவேசிக்க வேண்டும். ஆண்டுடைய வருகை நாட்கள் சமீபமாக இருக்கிறது. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. எல்லா அடையாளங்களும் நடந்தேறி கொண்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கும் நாம இன்னும் மாம்ச பிரகாரமே வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படின்னா எப்படி அவருடைய ராஜ்யத்திற்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும்? எப்படி நாம் ஆயத்தப்பட முடியும்? அதனாலதான் நீங்கள் ஆவியின் பிரகாரம் நடக்கும் பொழுது மட்டுமே இந்த ஆவியானவர் தான் நம்மை கர்த்தருடைய வருகைக்கு நேராக ஆயத்தம் பண்ணக்கூடியவர். அதனால இன்றைக்கு இந்த ஆவியானவரோடு இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு ஐக்கியம், ஆவியானவரோடு வாழக்கூடிய ஒரு ஐக்கியம். இந்த உலகத்துல யாரோடு இணைந்திருக்கிறீங்களோ இல்லையோ முக்கியம் இல்ல, ஆனால் பரிசுத்த ஆவியானவரோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த உலகத்திலே உலக காரியங்கள் எது, ஆவிக்குரிய காரியங்கள் எது என்பதையெல்லாம் அறிந்து தெரிந்து புரிந்து நம்ம வாழ முடியும். வாழ்ந்து இந்த தேவனுக்கு ஏற்ற விதமாக, அவருடைய வருகைக்கு ஏற்ற விதமாக நாம் ஆயத்தமாக முடியும், பிறரையும் ஆயத்தப்படுத்த முடியும். இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில நாம் சோர்ந்து போய்விடுவோம், சோர்ந்து போய்விடுவோம். அதனால அன்பானவர்களை, இன்றைக்கு நன்றா ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்க. நாம் ஆவி மனிதன், ஆவியானவரோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வேண்டும். உலக காரியங்கள், உலக கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. எந்த காரியத்தையும் அதிகமா யோசிக்க வேண்டாம். தேவன் உங்களை நடத்துவார். நீங்க நடக்க முடியாது. இஸ்ரேல் மக்களை யார் நடத்தினா? தேவன் நடத்தினார். கண்மலையிலிருந்து தண்ணீரை புரண்டோடச் செய்தார், அதை நதி போல ஓடச் செய்தார், மன்னாக்களை பொழிய பண்ணினார், தேவ தூதர்கள் உண்ணக்கூடிய உணவுகளை கொடுத்தார், செங்கடலை பிளந்தார், ஆச்சரியமான பாதையில் நடத்தினார். இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நீங்கள் நடத்தப்படும் பொழுது உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் ஆச்சரியங்களை பார்க்க முடியும். அல்லேலூயா. ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் பார்க்க முடியும். அந்த கண்மலையை பிளந்து ஆழத்திலிருந்து தண்ணீரை கொண்டு வந்தார்னு பார்க்கிறோம். அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஆழத்தின் அனுபவத்தையும் ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா. ஆழங்களின் ஆசீர்வாதங்களை தேவ ஆவியானவர் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. இன்றைக்கு தேவ ஆவியினால் நடத்தப்படக்கூடிய இந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வரும் பொழுது நீங்கள் ஆழத்தின் ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். நீங்கள் தேவ ஆவியானவரால் நடத்தப்படக்கூடிய வாழ்க்கைக்கு வரும் பொழுது அவர் சொல்லுவார், நீ அமைதியா இரு, நான் உனக்காக போரிடுறேன், உனக்காக நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், சைலண்டா இரு அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவர் எழும்புகிறார், அவர் எழும்புகிறார். நான் உட்கார்ந்து, நீ உட்கார்ந்துரு, நான் செய்யறதை நீ பாரு. ஹல்லேலூயா. கிதியோனாட்ட அப்படிதான் சொன்னார். கிதியோன்ட்ட அப்படிதான் சொன்னார். ஒரு ஆளை முறியடிப்பது போல நீ முறியடிப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை அவன் மீது வரும் பொழுது ஒரு ஆளை மீதியான ஒரு ஆளை முறியடிப்பது போல முறியடிப்பேன்னு சொன்னார். இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை நீங்க அவரோடு அவருடைய ஆவியினால நீங்கள் நடத்தப்படும் பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட ஆச்சரியங்களை பார்க்க முடியும். நீங்கள் எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு நிற்க முடியாது, தோற்று போக முடியாது. ஹல்லேலூயா. அதனால இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொருவரும் மாம்சத்தின் பிரகாரம் வாழ மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல என்று இந்த 8:12 ரோமர் 8:12 தெளிவாய் சொல்லுகிறது. அதனால இன்றைக்கு நீங்கள் ஒரு ஆவி மனிதன் என்ற அந்த நிலைக்குள்ளே வாங்க. நீங்கள் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, பரிசுத்த ஆவியானவரே கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அவர் நடத்துவார். ஹல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு பாட்டு பாடணும், நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும், நாள் முழுவதும் வழி நடத்துங்கப்பா. நீங்க தான் வழி நடத்த முடியும், வேற யாரும் வழி நடத்த முடியாது, வேற யாரும் வழி நடத்த முடியாது. ஒரு மேக ஸ்தம்பம் நம்ம மேல இருக்கணும், ஒரு அக்கினி ஸ்தம்பம் நம்ம மேல இருக்கணும். ஹல்லேலூயா. அந்த தேவ மகிமை நம்ம மேல இருக்கணும். அந்த மகிமையானவர் தான் நம்ம வழி நடத்தணும். ஹல்லேலூயா. வழி நடத்தணும். அப்படி அப்படி ஒப்பு கொடுங்க. உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் உங்கள் பிள்ளைகளை பிளஸ் பண்ணுகிறார், உங்கள் குடும்பத்தை பிளஸ் பண்றார், உங்களுக்குரிய எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இதெல்லாம் எப்ப பார்க்க முடியும்னா, ஆவி மனிதனாக நான் இருக்கிறேன், ஆவியானவரோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் என்று சொல்லி இந்த அனுபவத்துக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கும்படியாய் இந்த வேளையில தேவ ஆவியானவர் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள போகும் பொழுது தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியும். ஆவியானவருடைய சத்தத்தை கேட்க, ஏன்னா ஆவியானவர் வரப்போகிறவற்றை அறிவிப்பார், எல்லா காரியத்தையும் தெரிவிப்பார். எங்க போகணும், என்ன பண்ணணும், என்ன பேசணும். அதனாலதான் நீங்கள் அந்த நேரத்தில் என்ன பேச வேண்டும் என்பதை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பார். எவ்ரி திங் அவர் டீச் பண்ணுவார்.
எல்லாவற்றையும் அவர் போதிப்பார். அதனாலதான் அவர் சொல்றார், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பித்து உன்னை போதித்து உனக்கு நடத்துவேன். உன்னை நடத்த வேண்டிய வழியில நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நான் தான் அப்படின்னு சொல்றார். அதனால இந்த வேளையில நீங்கள் ஆவிக்குரிய ஒரு சிந்தை உள்ளவர்களாக, அது ஜீவனும் சமாதானமுமாக இருக்கிறது. அதனால நீங்கள் ஆவிக்குரிய சிந்தையில வரும் பொழுது எந்த காரியமும் உங்களை பாதிக்க முடியாது. மிகுதியான தெய்வ அன்பை நீங்கள் சுமக்க முடியும். கர்த்தருடைய வருகைக்கு நேராய் ஆயத்தப்பட முடியும், ஆயத்தப்படுத்த முடியும். இறுதியிலே அவரோடு இணைந்திருக்க முடியும். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடுவோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த நேரத்துல எங்களோடு நீங்க இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. நீங்க ஒரு ஆவி மனிதன் என்ற நிலையில வாழ ஆரம்பிங்கள், பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாழ ஆரம்பிங்கள் என்று சொல்லி மிக தீர்க்கமாக பல வார்த்தைகளை கொடுத்து நீங்க எங்களோடு பேசியிருக்கிறீங்களேப்பா. அப்ப அப்படி பேசியிருக்கும் பொழுது மிகுதியான ஒரு தேவ அன்புல நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறீங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உங்களுடைய தேவ அன்பு ஊற்றப்படுவதாக, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இறங்குவதாகன்னு சொல்றோம். பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படக்கூடியவர்களாக மாறட்டும் சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவனும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. God bless you. Thank you, Jesus.